உதாரணத்துக்கு ஒரு சடங்கு செய்ய சொல்கிறாங்க வீட்டில். சடங்குன்னா என்ன? நமக்கு தேவையில்லாத காலங்காலமாக செஞ்சுட்டு வந்த ஒரு காரியம், அவ்வளோதான். உங்களுக்கு முதல்ல அதை பற்றிய தெளிவு, எதுக்காக செய்கிறோம், இல்லை ஏன் தேவையில்லை, அந்த தெளிவு இருக்கா? இப்போது அம்மா கேட்குறாங்க, இல்லை பாட்டி சொல்கிறாங்க, பாட்டி அவங்களுக்கு பிடிக்குது, அவங்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, தப்பு இல்லை. ஆனால் எடுத்து சொல்லிட்டு வாங்க. அது என்னன்னு தெளிவு இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சாலும் செய்யாட்டியும் செய்யாட்டியும் அவங்களுக்கு உங்கள் மேலே அவங்களுக்கு குற்றம் வராது, குறை வராது. நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், இதெல்லாம் முட்டாள்தனம்னு சொன்னீங்க அப்படின்னா இப்போ உங்களை அதை செய்ய வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் அவங்க செய்வாங்க. இப்போது குடும்பத்தில் ஒரு பிரிவு உண்டாகுது, பகை உருவாகுது. நீங்கள் அவங்கள முட்டாள்ன்றீங்க, அவங்க உங்களை முட்டாள்ன்றோம். நமக்கு அந்த தெளிவு வேணும். இது என்ன அப்படின்ற தெளிவு இருந்துச்சுன்னா இப்போ எடுத்து சொல்லிவிட்டு அவங்க அவங்களுடைய சமாதானத்துக்காக அங்கே நிற்பீங்க, இல்லை அதை செய்வீங்க. எடுத்து சொல்லிட்டு வர்றீங்க. ஒரு நாள் வரும், நீங்கள் செய்யலைனாலும் அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போது உங்களுக்கான தெளிவாக எடுத்து சொல்லி வரும்போது அவங்களுக்கு அந்த சூழல் இப்போ புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அவங்களோட பகைக்கலை, அவங்க என்ன பண்ணுறாங்கிறத நீங்கள் விளங்கிக்கிட்டு இப்போ அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு மட்டும் வர்றீங்க. அங்கே இருந்துக்கிட்டே எடுத்து சொல்லிட்டு தான் வர்றீங்க. காலமாகும். அது வரைக்கும் நீங்கள் அவங்களோட தான் இருக்கிறீங்க. அவங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல நம்ம சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருந்தான், அப்புறம் கேள்வி எழுப்புனான், அப்புறம் நமக்கு சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தான், அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தான். இப்போ அதை பண்ணி அதை பற்றிய சிந்தனைக்கான சூழல் இறைவன் அவங்களுக்கு அமைப்பான். இப்போ தான் அவங்களே அதை விடுறதுக்கானது நடக்கும். இது வேண்டாம், தேவையில்லை அப்படி. இந்த மாற்றம்தான் நம்பிக்கையின் பாதையில் பயணம் பண்ணுறோன்னு அர்த்தம், வளர்ச்சி பாதையில் பயணம் பண்ணுறோன்னு அர்த்தம். வெட்டிட்டு நம்ம வர்றதில்லை. வெட்டிட்டு வர்றாங்கன்னா அவங்க மனம் முரண்டாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போது ஒன்று நீங்கள் விலகிடுவீங்க, இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க வாழ்க்கையிலேருந்து. அப்பயும் சண்டைலாம் இருக்காது. நீங்கள் அழகிய முறையில் பிரிவீங்க. அழகிய முறையில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிவீங்க. ஒன்று அவங்க விலகிடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் விலக்கப்படுவீங்க. அதாவது நிர்பந்தத்திலேருந்து விலகிருக்கீங்க, அவ்வளோதான். இல்லைன்னா சண்டை போட்டு விலகுவீங்க. ரெண்டு வேறு வேறு. உங்களுக்குள்ள பகை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பகையெல்லாம் இல்லை, எனக்கு பிடிக்கல நான் விலகியிருக்கேன், அவங்களும் அது குற்றம்லாம் இல்லை. ஒன்றா இருந்தால் பிரச்சனை இருக்குது, தனியாக இருக்கிறோம். அப்படி சமாதானமாக காரியம் செய்வதற்குத்தான் அதுலேருந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் சண்டையிட்டு பிரியக்கூடிய அந்த காரியத்தின் மீது தான் நம்ம எல்லாரும் நம்பிக்கை வச்சிருக்கோம், தூரமாக இருக்கிறோம். மறைவானவற்றின் மீது தூரமாக இருக்கிறோம். நம்ம வேதம் அறிவிக்கக்கூடிய செய்தி. நீங்கள்.